ஏதாவது ஒரு தர்மம் தானம் செய்யணும், நல்லது சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பசியில் இருக்கிறவங்களுக்கு உணவு உங்கள் கையாலேயே செஞ்சு கொடுங்க. அது வந்து அதில் இருக்கக்கூடிய சந்தோஷமே வேறுன்னு தான் சொல்லணும். 30 பேருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆசிரமத்துக்கு இடியப்பத்துக்கு வெள்ளைக்குருமா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மிக்சி ஜாரில் 10 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. முந்திரி வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு, 15-20 பற்கள் பூண்டு, அது கூடவே ஜீரகம் சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அது கூட ஒரு துண்டு இஞ்சும் சேர்த்து நல்லா அரைச்சி இந்த மாதிரி எடுத்துருங்க. இதிலேயே தேங்காய் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதையும் வந்து நல்லா நைஸாக அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. கடாயை நல்லா ஹீட் பண்ணிடுங்க. இதில் ஆயில் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா சின்னதாக நறுக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சரியாக 300 கிராம் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது கூடவே நல்லா 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வயசானவங்க சாப்பிட்றதுனால நான் அதிகமாக காரம் எதுவுமே சேர்க்கலை. 1/2 கிலோ பீன்ஸு, 1/2 கிலோ கேரட், முருங்கைக்காய், இது கூடவே உருளைக்கிழங்கு சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்பவே வயசானவங்க காரம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. இது கூட வந்து நல்லா நிறைய கிரேவிகளும் நம்ம அவங்க வந்து ஊற்றி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் செஞ்சிட்ருக்கேன் இடியப்பத்துக்காக. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். இதில் 1/2 கிலோ அளவுக்கு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நான் வந்து எப்பயுமே சிக்கன் எடுத்து அது கூடவே நல்லா ரைஸ் செஞ்சு கொடுப்பேன், நெய் சோறு மாதிரி செஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி வந்து நான் இந்த மாதிரி தான் வெள்ளை குருமாவும் இடியாப்பமும் செய்கிறேன். இடியாப்பம் வீடியோ நெக்ஸ்ட் டைம் நான் அப்லோட் பண்ணுறேன். நல்லா மூடி விட்டுட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே கரம் மசாலா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் 30 பேருக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி சாம்பார் ரெசிபியும் போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துட்டு மிக்சி ஜாரையும் நல்லா அலசிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம பரோட்டாவுக்கு, சப்பாத்திக்கு, இடியப்பத்துக்கெல்லாம் நல்லா தண்ணியாக இருக்கணும். அதனால தான் இந்த அளவுக்கு நம்ம காய்கறிகளை சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணியாக நம்ம வைக்க போகிறோம். இப்போ இது எல்லாமே பச்சை வாசம் போகிறது இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். இந்த இடத்துல உப்பு தேவையா அப்படின்னு வந்து பார்த்துட்டு மேற்கொண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி வயசானவங்க சாப்பிட்றதுனால உப்பு காரம் எல்லாமே வந்து சரியான அளவு இருக்கணும். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் நார்மலாக வந்து உப்பு காரம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் முன்னாடியே உப்பு சேர்த்துருந்தேன், பத்தலை, இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு மல்லித்தூள் நம்ம வீட்டிலையே அரைச்சது அதுலேருந்து ஒரு 7 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி விட்டுட்டேன். இப்போ காய்கள் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி பாருங்கள், ஆயில் பிரிஞ்சு வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வந்து பச்சை மிளகாய் வந்து கீறிட்டு சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு காய் நல்லா வெந்திருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. காய் வந்து ரொம்ப குழஞ்சிரவும் கூடாது.
இப்போ வெள்ளை குருமா நல்லா திக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நல்லா 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கரைச்சிட்டு ஊற்றிருக்கேன். ரொம்ப சேர்க்கல, லைட்டாக தான். அப்போ தான் ஓரளவுக்கு நமக்கு வந்து நல்லா திக்னஸ் கிடைக்கும். ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. லாஸ்ட்டாக வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மல்லி இலைகளை தூவிட்டு நல்லா இன்னொரு கொதி கொதிக்க வச்சுட்டு இறக்கிருங்க. அவ்வளோதான், சூப்பரான வெள்ளை குருமா ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. பாய்.